இயேசுவே, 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 இயேசுவே. ஒரு தண்ணீரை ரசமாக மாற்றினீரே, அதை கண்டவர்கள் உம்மை கண்டு வியந்தனரே ஏசப்பா. கடும் காற்றையும் கடலையும் அதட்டினீரே, கடும் காற்றும் உம்மை கண்டு அடங்கினதே. இயேசுவே, இயேசு என்ற நாமம் உயர்ந்த உன்னதங்களில் மகிமையான நாமம். உன் நன்றி அப்பா, உம்முடைய நாமத்தை துதிக்கிறோம். உன் நன்றி அப்பா. கைகளை நல்லா தட்டி தண்ணீரை ரசமாக மாற்றினீர். இதெல்லாம் அறிக்கை செய்யும் போது அவர் மகிமைப்படுவார். தண்ணீரை ரசமாக மாற்றினீரே, அதை கண்டவர் உம்மை கண்டு வியந்தனரே. தண்ணீரை ரசமாக மாற்றினீரே, அதை கண்டவர் உம்மை கண்டு வியந்தனரே. கடும் காற்றையும் கடலையும் அதட்டினீரே, கடும் காற்றும் உம்மை கண்டு அடங்கினதே. கடும் காற்றையும் கடலையும் அடக்கினீரே, கடும் காற்றும் உம்மை கண்டு அடங்கினதே. இயேசுவே, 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 இயேசுவே சொல்லுவோமா? இயேசுவே, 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 இயேசுவை போல், ஓ இயேசுவை போல் ஒரு தெய்வம் இல்லை, இந்த உலகத்தில் உம்மை போல யாரும் இல்லை. இயேசுவை போல் வேறு தெய்வம் இல்லை, இந்த உலகத்தில் உம்மை போல யாரும் இல்லை. மேலே உயரே உயரே இருந்தவரே, விழுந்த மனிதனை தூக்கிட வந்தவர். மேலே உயரே உயரே இருந்தவரே, இந்த மனிதனை தூக்கிட வந்தவரே. இயேசுவே, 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 இயேசுவே.